கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நேரத்திலேயும் நாம் கிறிஸ்துவுக்குள் எப்படி வளர்ந்து கனி கொடுக்கிறோம், பரிசுத்தாவியுடைய நிறைவு அது என்ன என்பதையும், ஆனால் இன்றைக்கு பல ஸ்தாபன ரீதியாக மயக்கமுற்றிருப்பது என்ன என்பதையும் யாரையும் குறைத்து மதிப்பிடுவதற்காக அல்ல. ஏனென்றால் எங்களுடைய குடும்பத்து முழுவதுமே அவர்கள் நகை அணிய மாட்டார்கள், எதை செய்ய மாட்டார்கள், இப்படியெல்லாம் எங்களுடைய குடும்பத்திலே எல்லோரும் இருப்பார்கள். தாலி கட்ட மாட்டார்கள், இப்படிலாம் செய்வார். நான் கூட என்னுடைய திருமணத்திலே நான் நாங்கள் பைபிள் தான் மாற்றிக்கொண்டோம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் தாலி கட்டலாமா என்றால் கட்டிக்கொள்ளலாம், அது ஒன்றும் தவறல்ல. இவைகளெல்லாம் நான் ஏன் சொல்லுகிறேன் என்றால் நிறைய காரணங்கள் இருக்கிறது. அது என்னையும் என்னை சார்ந்ததும் எனக்கு அது பிரியமாக இருந்தபடினால் நான் அப்படி செய்து கொண்டேன், அவ்வளவுதான். மற்றபடி யாரையும் வலியுறுத்துவது கிடையாது. ஆகினாலே நான் இந்த இடத்தில் என்ன சொல்லுகிறேன் என்றால், நீங்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நம்ம ஆவிக்குள் வளர்கிறோம். இப்ப பரிசுத்தாவியானவர் நமக்குள் இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள செய்வதும் வசனத்தின் ஆழங்களை புரிந்து கொள்ள செய்வதும். ஏனென்றால் பரிசுத்த வேதாகமத்திற்கு ஆசிரியர் பரிசுத்த ஆவியானவர். மனிதர்களால் எழுதப்பட்டிருந்தாலும் ஆனால் ஆவியானவர் தான் அனைத்தையும் எழுதும்படியாக ஒன்றிணைத்தார் இல்லையா? அப்போ இந்த பைபிள் இருக்கக்கூடிய வார்த்தைகளை சரியான முறையிலே ஒரு மனிதன் அறிந்து கொள்வதற்கு, ஆற்றலுடையவனாக பிரசங்கம் பண்ணுவதற்கு இந்த பரிசுத்த வேதாகமம் தான் இருக்கிறது. அப்போ இந்த பரிசுத்த வேதாகமத்தில் இருக்கக்கூடிய வார்த்தைகளை நமக்கு அழகாக விளக்கி சொல்வதற்கு ஆவியானவர் நம்மோடு அவர் இருக்கிறார். இதில் மாற்று கருத்து நமக்கு கிடையாது. இப்போ நீங்க நன்றாக நீங்கள் கவனித்து பார்க்க வேண்டும். இப்படி அவர் வருகிறவர் நமக்குள்ளே கிறிஸ்து எல்லா இடங்களிலும் நமது மூலமாக கிறிஸ்து மகிமைப்படத்தக்கதாக ஆவியானவர் நமக்குள் இருந்து அனைத்து காரியங்களும் செய்து கொண்டிருக்கிறார். நமக்குள் இருந்து இப்போ உதாரணமாக நமக்குள்ளே வந்துவிட்டார். வந்துவிட்டவரை ஒரு வறண்டாவிலே அவரை அப்படியே வைத்துவிட்டு, சரி இதை விட்டுருவோம், இதை பொதுவாக நான் சொல்றேன். நாம ஒரு வீடு கட்டுறோம், நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கையை அப்படி எடுத்துக்கோங்க. ஆவிக்குரிய ஒரு மறுபக்கமா நம்ம ஒரு வீடு கட்டுறோம். வீடு கட்டிட்டு வீடு கட்டுறதுக்காக நாம் என்ன செய்திருக்கிறோம் அப்படின்னா, நம்மகிட்ட எல்லா பொருளும் எல்லா வசதியும் இருக்குது. இப்போ ஒரு அருமையான கைதேர்ந்த ஒரு இன்ஜினியரை நாம் நம்முடைய கையில நாம அவரை பற்றி நிறைய பேர் சொல்றாங்க, அவரை கூட்டிட்டு வர்றோம். அவர் நமக்கு மேப்ப போட்டு கொடுக்க எல்லாத்தையும் இது பண்ணி அவர் வந்துட்டார். இப்போ அவர் வந்து சேர்ல வந்து உட்கார்றாரு. காலையில வந்தாங்கன்னா அவருக்கு ஒரு டீ, மற்ற அனைத்து காரியத்தையும் அங்க வேலை செய்து கொண்டிருக்கிறவர்கள் அனைவரையும் நாம் என்ன செய்யறோம் அப்படின்னா, இந்த இன்ஜினியருடைய ஆலோசனைப்படி இல்லாமல், நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், இதுதான் பெருமை மனுஷனுக்குள்ள இருக்கிறது. இந்த இன்ஜினியருடைய ஆலோசனைப்படி இல்லாமல் நாம் என்ன பண்ணுகிறோம் என்றால் நமது ஆலோசனையை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆ சாந்த இப்படி கொள்ள, ஆ அதை சொல்லு, நீ அப்படி கட்டு, ஆ நைட் அங்க போடு, அப்படி செய், இதை செய்ய சொல்லிட்டு அவரை மாச கணக்கில் அவருக்கு ஒரு சேரை போட்டுட்டு அவருக்கு ஒரு டீயை கொடுத்துட்டு மதிப்பு மரியாதையெல்லாம் கொடுக்குறோம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனா அவருடைய ஆழ் தத்துவத்துக்குள்ள இந்த வீடு கட்டப்படுவது, இந்த வீட்டிற்காக வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய கொத்தனார்கள், மம்பட்டியாள்கள், சிப்பாய்கள், மற்ற சித்தாள்கள், இந்த வேலை செய்கிறவர்கள் எல்லாம் எப்படி அவர்கள் வேலை செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த இன்ஜினியர் தான் அதற்கு எல்லாத்தையும் சொல்ல வேண்டும். அப்படியானால் தான் அவர் போட்டு கொடுத்த மேப்பு மேப்பு அந்த வீட்டினுடைய அமைப்பு அது சரியான முறையிலே எழும்பி வரும். நாம் அவர் என்னதான் மதித்தாலும், பேசிய பணத்தை விட மிக அதிகமாக கொடுத்து விட்டாலும், நாம் என்னதான் மதித்தாலும் பேசிய பணத்தோடு அதிகமாக கொடுத்து விட்டாலும், கொட்டை அடித்து குழலை ஊதி பயங்கரமான டான்ஸ் ஆடி அப்படி ஆராதித்து என்னதான் நாம் செய்து விட்டாலும், என் வாழ்க்கை என்கின்ற கட்டடத்தை, நான் நீந்தி செல்லுகின்ற என்னுடைய கப்பலை அவர் கட்ட வேண்டும். ஆவியானவரை இன்ஜினியருக்கு ஒப்பாக நான் சொல்லுகிறேன். ஏனென்றால் இந்த சரீரம் மகாராஜா கர்த்தரா இயேசு கிறிஸ்து குடியிருப்பதற்காக, நம்முடைய மணவாளனாகிய கர்த்தரா இயேசு கிறிஸ்துவுக்காக நம்மளை ஒவ்வொரு நாளும் கரைதிரையற்றவர்களாக அலங்கரித்துக் கொண்டிருக்கிறவர் ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர். ஏதோ ஞாயிற்றுக்கிழமை போய் ஒரு இரண்டு மணி நேரமோ மூன்று மணி நேரமோ உட்கார்ந்து அப்படியே நாம் சத்தமிட்டு கூவிட்டு வந்து விடுவதல்ல. உன்னுடைய உனக்கு எப்பொழுது இயேசு கிறிஸ்துவை நீ ஏற்றுக்கொண்டாயோ அது முதற்கொண்டு அவர் வருகை அல்லது உன்னுடைய மரணம் எது எப்பொழுது நடந்தாலும் அது வரைக்கும் உன்னை காப்பாற்றக்கூடிய முத்திரையாக, நீ மீட்கப்படுவதற்காக, நீ சேர வேண்டிய இடத்திலே போய் சேர்வதற்காக அவர் உனக்குள் இருந்து கொண்டே இருக்கிறார். நிறைவு என்பதை நான் சொன்னேன், கனி கொடுப்பதுதான். உனக்கு உள்ளது நிறைய, உன்னுடைய பணம் தான், உன்னுடைய காசு தான். ஆனால் மற்றவனை உன்னை நேசிப்பது போல் நீ பிறரை நேசித்தாய் என்றால் நீ அள்ளி வழங்குவாய். பழைய ஏற்பாடெல்லாம் எப்படிப்பட்டது? பத்தில் ஒன்று என்ற அடிப்படையில், திருடினா நாலில் ஒண்ணுக்கு நாலு அப்படித்தான் கொடுத்து கொண்டிருந்தார். ஆனால் புதிய ஏற்பாடு என்பது இயேசு தன்னையே நமக்கு கொடுத்தபடினால் நம்மையே நாம் அவருக்கு கொடுக்கிறோம். நம்முடைய உடைமைகள் எல்லாம் அவருக்கு சொந்தமாகிறது. இந்த வாழ்க்கையை வாழ வைப்பது யார்? ஆவியானவர்.
பரிசுத்த ஆவியானவர் ஏனென்றால் அவர் சொல்லியிருக்கிறார், தேற்றரவாளன், கவலை கண்ணீர்களிலே நம்மை தேற்றக்கூடியவர், அவர் அனுப்பியவர், நான் உங்களோடு இருக்கிறேன்னு சொன்னவர், அவர் ஆவியானவராக நமக்குள்ளே உலாவிக் கொண்டே இருக்கிறார். நம்முடைய சிந்தனைகளை சிதற விடாமல் சரியாக கொண்டு செல்வதற்காக நாம் அவரிடத்தில் ஒப்படைத்து விட்டு நம்ம இஷ்டப்படி செய்யக்கூடாது. அதான் இங்க முக்கியம். நம்ம இஷ்டப்படி செய்யக்கூடாது. ஆண்டவரே, இந்த நாளில் எங்களுக்குள் வாசம் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய ஆவியானவரே, கிறிஸ்துவின் நாமத்தை நான் உயர்த்த, பேச, பாட, படிக்க, என்னுடைய வேலை ஸ்தலங்களிலே நான் செய்கிற பிரயாசங்களிலே அனைத்திலேயும் நான் சரியாக இருக்க பரிசுத்த ஆவியானவரே, தெய்வமே, என்னை வழிநடத்திரளும் என்று ஒவ்வொரு நாளும் அவற்றை கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த செய்கைகளை நாம் செய்கிற பொழுதுதான் பிரியமானவர்களே, அவருக்கு பிரியமான கனி கொடுத்து அவருக்காக வாழ்கிற ஒரு வாழ்க்கை, நல்ல ஒரு ஜீவியம் வாழ்க்கை, கிறிஸ்தவ ஜீவியம். எவ்வளவு வேதனைகள், எவ்வளவு சோதனைகள், பிரச்சனைகள் வந்தாலும் அதை சரி பண்ணக்கூடிய, ஏன் தண்ணீர் மீது கூட நடக்கக்கூடிய அந்த மகிமையான உணர்வை ஆவியானவர் வேதத்தின் வழியாக நமக்கு தருகிறார். இதுதான் மிக முக்கியம். இதை இன்றைக்கு மக்கள் விட்டுவிட்டு வேறு எதெல்லாமோ அவர்கள் தங்களுக்கு தேவன் வெளிப்படுத்தியதாகவும் அப்படி சொன்னதாகவும் இப்படி சொன்னதாகவும் நீங்களாம் யோசித்து பார்க்கலாம். எப்ப பார்த்தாலும் நான் பரிசுத்தாவியானவருக்குள்ள நிறைஞ்சிருக்கேன்னு சொல்லி பரலோகத்துக்கு போயிட்டு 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 வந்துகிட்டு இருக்கிறவங்க, பரலோகத்துல என்ன ஆண்டவர் கையில வச்சு எழுதிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு ஒரு ஆள்லாம் ஒரு டிவி நடத்துறவர்லாம் அந்த பேப்பரையே எடுத்து டைரியை எடுத்துட்டு வந்துட்டார். போன அமெரிக்கா தேர்தலில் என்னுடைய தாசன் எருசலேமை வந்து தலைநகரம் அறிவிச்சதுனால டொனால்டு ட்ரம்ப் தான் வருவார்னு வந்து பப்ளிக்கா சொன்னார் டிவியில. இப்படி எண்ணற்ற நபர்கள் சொன்னார்கள். ஒரு ஆள்லாம் சொன்னார் பாருங்க, இருபதாவது ஆண்ட கோல்டு ஆண்டு அப்படின்ட்டு, தங்கமயமான ஆண்டு, இருபதாவது வருஷத்தை தங்கமயமான ஆண்டுனாரு. பத்தொன்பதுலயே உங்களுக்கு என்ன செஞ்சுச்சுன்னா கொரோனா வந்துச்சு. நமக்கு வந்து இருபதுல தான் தாக்குது, நம்மளை தெரிய ஆரம்பிக்குது நமக்கு. அப்ப அந்த இருபதுக்கு தீர்க்க தரிசனம் சொல்லும் போது இது கோல்டு ஆண்டு, தங்கமா கொட்டும் உங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க. தேவன் எனக்கு ஆவியானவர் வெளிப்படுத்தினார் சொல்றாங்க. அதெல்லாம் நீங்க நம்பத்தான் செய்றீங்க. ஆனா அந்த சத்தியத்துல உள்ளத சாட்சியா வாழணும், கனி கொடுக்கணும், அதான் ஆவியானுடைய கிரியை அப்படின்னு சொன்னா நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க. வரம் என்பது வேறு, அது எப்படிலாம் கிரியை செய்கிறது என்பது இருக்கிறது.
அதில் அந்நிய பாஷை வருகிறது, வியாக்கானம் விள ஒரு மனிதனுக்கு எப்படி சொல்ல வேண்டும் என்று வருகிறது, பிரசங்கிக்கக்கூடியது வருகிறது. எல்லாரும் பிரசங்க போதகர்களா, போதக சமர்த்தா இருக்கார்களா அப்படி கேள்வியை கேட்பார் பவுல். இல்லை. எல்லாரும் குணமாக்கும் குணமுடையவர்களா இருக்கிறார்களா என்று கேட்கிறார் என்றால் இல்லை. இப்படி சொல்வார். எல்லாரும் பாசைகள் பேசுகிறவர்களா இருக்கார்களா? இல்லை. இப்படி கருத்து பொதிந்த காரியங்களை அவர் ஏன் அதை இப்படி சொல்லி வருகிறார் அப்படின்னு பார்க்கணும். அப்ப ஆவியானுடைய கிரியை என்ன என்றால், ஒரு மனிதன் எப்பொழுதும் தேவனை பரிசுத்தத்தோடு அவன் தரிசித்துக் கொண்டிருக்கக்கூடியவனாக அவன் இருக்கிறான். பிரியமானவர்களே, இனி இந்த மற்ற காரியங்களை குறித்து பவுல் அடியார் அந்த நாட்களிலே இருந்த குழப்பத்தை எப்படி சரி செய்கிறார். இதுல வந்து நீங்க வந்து பிரசங்கிக்கிற நான் எந்த சபையை சார்ந்த ஊழியக்காரன்லாம் நீங்க இப்ப எதிர்பார்க்கக்கூடாது. அவர் யாரு, இவர் யாருன்னு எங்க இருக்கு, இவர் வாயிலிருந்து வேதத்தை சரியா போதிக்கிறாரா, அவர் பிள்ளைகளை சரியா வளர்க்கிறாரா, இதை மட்டும்தான் நீங்க பார்க்கணும். சில பேர், நிறைய பேர் ஏமாந்து போறதுக்கு காரணம் அதுதான். நிறைய விஷயத்துல ஏமாந்து போய்விடுவதற்கு காரணம் இவர்கள் என்றால் அவர்கள் அப்படித்தான் இருப்பார்கள். இந்த பஸ்ல ஏறினா ரெண்டு மணி நேரத்துல போயிடலாம்னு கண்டக்டர் சொன்னா, கண்டக்டர் டிரைவர் சொன்னா கேட்டு ஏறணும். அதில் ஆஹா, இது வண்டியை பார்த்தா ஒரு மாதிரி இருக்கு, கச்சை பச்சை பெயிண்ட் அடிச்சிருக்காங்க, மஞ்சள் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க, நான் ஏற மாட்டேன், எனக்கு வந்து சிகப்பு பெயிண்ட் இருந்தா தான் ஏறுவேன், அதுதான் போவோம் அப்படின்னா கிடக்க வேண்டியதான். கடைசி வரைக்கும் கிணத்து தவளையாவே கிடக்க வேண்டியதான். வேதத்தில் இருக்கக்கூடிய அந்த புத்துணர்ச்சி, மறுமலர்ச்சி நம்ம கண்டுகொள்ள முடியாத அளவிற்கு நம்முடைய சூழ்நிலைகள் நமக்கு உருவாக ஆரம்பித்துவிடும். ஆகவே சபைகளிலே, ஆதி சபைகளிலே ஆவியானவரை எப்படி ருசித்தார்கள், இன்றைக்கு நாம் எப்படி ருசித்துக் கொண்டிருக்கிறோம்? ஆதி சபையில் இருக்கக்கூடியவர்கள் அனைத்தையும் அப்போஸ்தலர்களுடைய ஊழியக்காரருடைய பாதத்தில் வைத்தார்கள். ஊழியக்காரர்கள் இவன் எவ்வளவு வைக்கிறான், அப்படியே வைக்கிறான் அப்படின்லாம் பார்க்கல. புரியுதா? பொய் சொன்ன ஒரே ஒரு ஆளைத்தான் அவர் பேசினார், பார்க்கல. அப்ப பாருங்க, இதெல்லாம் நீங்க மனசுல நினைச்சுக்கணும். அதனாலதான் மூன்றாம் மணி நேர நேரத்துல தேவாலயத்துக்கு போகிற பொழுது அந்த பிரபி சப்பான் இடத்துல வெள்ளியும் பொண்ணும் எங்களிடத்துல இல்லை, ஆனாலும் எங்களிடத்துல உள்ளதை நான் தாரேன்னு சொல்லி எங்கிட்ட இயேசு இருக்கிறார் இருந்தா அவன் கொடுத்துட்டு போயிட்டாப்புல. அவன் எழுந்துச்சு நடந்து குள்ளே குதிச்சு போனான். நம் இன்னைக்கு இருக்கக்கூடியவங்க அள்ளி சுருட்டி வச்சுக்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? அவங்க அதை பார்க்கவே செய்யல. எப்ப அதெல்லாம் எண்ணி நீங்க தோண்டி ஏழை எளியவங்க உங்களுக்கெல்லாம் கொடுங்கப்பான்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு போய்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் நீங்க நல்லா யோசிக்கணும். ஆதி அப்போஸ்தலர்கள் சபைகள் எப்படி வளர்ந்தது, அதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறது நீங்க தெளிவா பார்க்கணும் பிரியமானவர்கள். அப்படி மட்டும் ஆதி சபை மாறி வளர ஆரம்பித்தால் இன்னைக்கு இப்படி பாகுபாடான ஏகப்பட்ட சபை பிரிவுகள் இருக்குமா? தேவையற்ற குழப்பமான உபதேசங்கள் வருமா? நான் அவனை சார்ந்தவன், நான் இவனை சார்ந்தவன் என்று சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நிலைமை வருமா? இதெல்லாம் நம்ம யோசித்து பார்த்துருக்கிறோமா? என்னை கேட்டால் நான் சொல்லுவேன், கிறிஸ்துவுக்கு தான் மனவாட்டி.
நம்முடைய இரட்சகரும் அருமை இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவாய் இருக்கக்கூடியவர் நம்மை கிரயித்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு தான் நம்ம மனையா மனவாட்டிகள். அப்போ சபைகள் எப்படி இருக்க வேண்டும்? கிறிஸ்துவின் சபையாக தான் இருக்கணும். கிறிஸ்துவின் அங்கங்கள் தான் நம்ம. நம்ம தலையை அவர் தலையா இருக்கிறார், நம்மெல்லாம் அங்கங்களா இருக்கிறோம். இதுல சகல பரிசுத்தவான்களினாலையும் பேதுருவினாலையும் யோவான் ஆலயம், சின்னப்பர் ஆலயம், பொன்னப்பர் ஆலயம், அவர் ஆலயம், இவர் ஆலயம், இதெல்லாம் என்ன பேருன்னு நான் கேட்கிறேன். கிறிஸ்துவின் சபை. அப்ப இவர் கிறிஸ்துவ சபையை சார்ந்தவராக இருப்பார் சொல்லிட்டு நீங்க போய் மதுரையில் போய் ஏதாவது ஒன்று தேடிட்டு இருக்கக்கூடாது. அதான் சொல்லிட்டேன், பிரசங்கம் பண்றது யாராக இருந்தாலும் வார்த்தை எது என்று பார்க்க வேண்டும். அப்போ இதை நீங்க நன்றாக சிந்தித்து பாருங்க. நீங்க சொல்லலாம், மதுரையில இவ்வளவு பெரிய டவுன்ல எவ்வளவு சபைகள் இருக்கு, எப்படி வச்சுக்க முடியும்னா, கிறிஸ்துவின் சபை அரசரடி ஒன்று, ஆஹ் அங்க ஒரு நூறு பேர் போ. கிறிஸ்துவின் சபை அரசரடி ரெண்டு, அங்க ஒரு நூறு பேர் போ. கிறிஸ்துவின் சபை கூடல் நகர் மூணு, அங்க ஒரு நூறு பேர் போ. எங்க ஒரு இடத்துல ஒரு சபை இருந்துச்சுன்னா ஒரு நூறு பேர் நிறைஞ்சிட்டாங்க அப்படின்னா அடுத்த ஒரு சபையை உருவாக்கி அங்க நூறு பேரை உருவாக்கணும். இவங்க அப்படி இல்லை, ஏன்கிட்ட வா ஏன்கிட்ட வா. இந்த தசமாங்காணிக்கைக்குமா இது ஊழியக்காரங்க சில நேரங்களில் விசுவாசிகள் அவங்க பண்ணியிருக்க பாட பார்த்தீங்கன்னா ஐயோ சொல்ல முடியல. ஏன்கிட்ட வா ஏன்கிட்ட, அவன் என்னைக்கு போய் அவனும் குஞ்சு உரிச்சு அவனும் நிறைய விசுவாசிகளை உருவாக்கட்டுமே அப்படின்னு சொல்லி ஒரு பெருந்தன்மையை விட மாட்டேங்கிறீங்களே. தேவனுடைய ராஜ்யத்தை அப்புறம் எப்படி கட்ட முடியும்? சிந்திச்சு பாருங்க. நீங்க பரிசுத்தாவியானவர் எப்படி நமக்குள்ள அசைவாடி கொண்டிருப்பார், எப்படி நம்மளோட வாசம் பண்ணுவாரு? ஒரு நூறு குடும்பம் இருந்தாலே நம்ம ஒரு மாசத்துக்குள்ள கவனிக்க முடியாதுங்க அவங்கள. ஆயிரம் குடும்பம் ரெண்டாயிரம் குடும்பம் இருக்கு, எங்களுக்கு ஐயாயிரம் குடும்பம் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தா என்ன செய்ய? அப்ப கிறிஸ்துவின் சபை ஒண்ணு, கிறிஸ்துவின் சபை ரெண்டு, கிறிஸ்துவின் சபை மூணு, கிறிஸ்துவின் சபை நாலு, நாலாம் நம்பர் சபைக்கு போறாரு அவர், அஞ்சாம் நம்பர் சபைக்கு போறாரு. அப்படின்னா ஏசப்பா பேர்ல இருக்கட்டுமே, பரிசுத்தாவின் ஒரு வேலையா தானே. அவர் இல்லாதனாலதான் அம்புட்டு பேரும் இப்படி சபையை பிரிச்சு விட்டாங்க. எங்க பார்த்தாலும் தேங்காவை முன்னால ரெண்டா தான் உடைச்சாங்க ஒரு சபையை. இப்ப இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா நான் இருக்கிற இடத்துல ஒரு பெந்தேகோஸ்தே சபை பார்த்தீங்கன்னா முதல் ரெண்டா உடஞ்சிச்சு, இப்ப நாலா உடஞ்சிச்சு, பிறகு சுக்கு சூ சூறா உடஞ்சி போயிருது. இப்படி எல்லா சபைகளும் இருக்கு. பிரதரன் நீங்க எங்க பார்த்தாலும் ரெண்டா தான் உடஞ்சிருக்கும். பிரதரன் சபை சகோதரர் ரெண்டா உடைச்சு வச்சிருப்பாங்க அதை. அதாவது அந்த சிதற தேங்காய் மாதிரி இல்லாம கிடக்கும். அதையாவது என்னது மல்லாக்கா கிடந்துக்கிட்டு வெள்ளையா காட்டிட்டு கிடக்கும், நம்ம வாட்டுக்கு எடுத்து ஏதாவது பண்ணலாம். மற்றதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் என்கிட்ட ஆரம்ப கேட்ட காலத்துல கேட்ட கேள்விகளுக்கு இந்த பதில்களை நான் சொல்லியிருக்கிறேன். பிரிவினைகளும் வாக்குவாதங்களும் வீண் சண்டைகளும் எதனால் வருகிறது? துன்மார்க்க துன்மார்க்கத்துக்கு ஏதுவான மதிவான மதுபான வெறி கொண்டது போல ஆராதித்துக் கொண்டிருப்பதல்ல. தெய்வீக சமூகத்திலே அமைதலோடு ஆர்ப்பாட்டம் இல்லாமல், ஆர்ப்பரிப்பு தேவை, அறிவு சார்ந்த ஆர்ப்பரிப்பாக இருக்க வேண்டும். உற்சாகம் தேவை, உணர்ச்சிவசப்பட்டதாக இருக்கக்கூடாது, உணவு சார் உணர்வு சார்ந்ததாக இருக்க வேண்டும்.
அப்படிப்பட்ட பரிசுத்தமான சிந்தனையோடு ஆராதிப்பது, வாழ்வதுதான் ஆவியானவர் நம்மளை நிறைத்து கொண்டிருக்கிறார், நிறைத்து கொண்டே இருப்பார். ஒரு நாள் கிறிஸ்துவின் அவர் அருகிலே செல்ல பிள்ளைகளாக மணவாட்டியாக கொண்டு நிறுத்துவதும் அவரே, பரிசுத்த ஆவியானவரே என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இனி வருகின்ற காலத்தில் உங்களுக்கு வேதத்திலிருந்து சபைகளில் ஏற்படுகின்ற சில குழப்பங்களுக்கு காரணம் வசனங்களை எப்படி தவறாக புரிந்து கொள்கிறார்கள் என்பதை குறித்து கூட நான் பேச நான் எண்ணுகின்றேன். ஆகவே நீங்கள் எல்லோரும் இந்த வேத பகுதியை நீங்கள் சரியாக ஆராய்ந்து தவறு இருக்குமானால் நான் திருத்திக் கொள்ள தயார், இல்லை என்றால் நீங்கள் திருத்திக் கொள்ளுங்கள். நாம் நண்பர்கள், அன்பர்கள், கிறிஸ்துவுக்கு உடன்பிறப்புகள். அப்படிப்பட்ட மகிமையான வாழ்க்கை வாழ்ந்திட உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் அன்போடு வாழ்த்துகிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமென், ஆமென்.